ஒன்றரை வருஷம் அஸ்மாவும் பிடரியிலிருந்து வலது கை முழுதும் கடுப்பு.
இயேசுவின் நாமத்திலே I command this pain to leave now. வலது கையா, வலது கையா. ஜீசஸ், இந்த கடுப்பு இனிமேல் இருப்பதில்லை. ஜீசஸ் நேம். அஸ்மாவை கடிந்து கொள்ளுகிறேன். சுவாச குழாய்கள் திறப்பதாக. அஸ்மா இனி ஒரு நாளாகிலும் இந்த மகளை வாட்டுவதில்லை. செக் பண்ணி பாருங்க இவையே.
கையில் வலி போயிட்டு பிடரியில தான்.
இயேசுவின் நாமத்திலே நீ இனிமேல் இருப்பதில்லை I command you to leave now in Jesus name leave பாருங்க இப்போ இருக்காங்க இல்லை God bless you.